மலையாளத்தில் வெளியான premam படம் மூலம் பிரபலமானவர் sai pallavi. விஜய் இயக்கத்தில் தமிழ், தெலுங்கில் தயாராகும் karu படத்தில் நடித்துள்ளார். தனுஷ் ஜோடியாக maari 2 படத்திலும் செல்வராகவன் இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் NGK படத்திலும் நடிக்கிறார். தெலுங்கில் பிடா, மிடில் கிளாஸ் அப்பாயி ஆகிய படங்களிலும் நடித்திருக்கிறார். sai pallavi karu படப்பிடிப்பில் மரியாதை இல்லாமல் முரட்டுத்தனமாக நடந்து கொண்டதாகவும் சிறு சிறு விஷயங்களுக்கெல்லாம் கோபப்பட்டார் என்றும் அவர் மீது karu பட கதாநாயகன் நாகாசௌரியா புகார் கூறியிருந்தார். இது பட உலகில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த குற்றச்சாட்டை sai pallavi மறுத்திருந்தார். இந்த நிலையில் சாய் பல்லவிக்கும் தெலுங்கு நடிகர் கண்டா ரவிதேஜாவுக்கும் இடையே காதல் மலர்ந்துள்ளதாக தெலுங்கு இணையதளங்களில் தகவல் பரவியுள்ளது. கண்டா ரவிதேஜா திருமணமானவர். ஜெயதேவ் என்ற தெலுங்கு படத்தில் கதாநாயகனாக நடித்துள்ளார். இவர் ஆந்திரா கல்வி மந்திரி கண்ட ஸ்ரீனிவாஸ் மகன் ஆவார். இந்த காதல் kisukisu வை மந்திரி கண்டா ஸ்ரீனிவாஸ் மறுத்துள்ளார். இது குறித்து நிருபர்களிடம் அவர் கூறும்போது, எனது மகனும் சாய் பல்லவியும் காதலிப்பதாக வெளியான தகவலில் உண்மை இல்லை. இருவரும் இணைந்து ஒரு படத்தில் கூட நடிக்காத நிலையில் இது போன்ற வதந்திகளை பரப்புவது வருத்தமாக இருக்கிறது. வதந்திகளை நான் பொருட்படுத்துவது இல்லை. எனது மகனின் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக செல்கிறது. காதல் வதந்தியால் sai pallavi மற்றும் எனது மகனின் வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காகவே இந்த விளக்கத்தை வெளிப்படுத்துகிறேன் என்றும் அவர் கூறியுள்ளார்.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை Subscribe பண்ணுங்க.